Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. Japan இல் 2011 ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கத்தை அடுத்து ஒரு சுனாமி வந்தது. அதன் காரணமாக Fukushima என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணு உலையானது, அது மின்சாரத்தை தயாரிப்பதற்கான அணு உலை, அது இருக்கக்கூடிய இடத்தில் நீர் புகுந்து மிகப்பெரிய அணு விபத்து அப்படின்னு வைத்துக்கொள்வோம், அணு விபத்தை ஏற்படுத்தியது. அதில் ஆட்கள் இறக்கவில்லை என்றாலுமே கூட அணு மின் உலையை உடனடியாக நிறுத்த வேண்டியிருந்தது. அது உடனடியாக நிறுத்த முடியவில்லை. சில தினங்கள் கழித்து தான் அதோடைய ஆப்ரேஷனை வந்து முழுமையாக நிறுத்தினார்கள். அந்த நேரத்தில் வந்து Japan இல் ஒரு பெரிய கலக்கமே ஏற்பட்டது. இது என்னடா அதுன்னு, ஏன்னா பிற நாடுகளுக்கும் Japan உக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. Japan மீது தான் 2 அணு குண்டுகள் அமெரிக்காவால் வீசப்பட்டு அந்த அணு கதிர் வீச்சு அப்படிங்கிறதால பாதிக்கப்பட்டு பல ஆயிரம் பல பத்தாயிரம் பேர்களுக்கு மேல் இறந்து போயிருக்கிறார்கள். உடல் பாகங்கள் செயலிழந்து போயிருக்கின்றன. குழந்தைகள் மோசமாக பிறந்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஒரு நீண்ட கால பிரச்சனையை அந்த ஒரு நாடு தான் சந்தித்திருக்கிறது. அது அணு குண்டுகள் வீச்சினால். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருந்தாலும் ஒரு கட்டத்தில் Japan பாதுகாப்பான அணு உலைகள் வேண்டும் என்று, அணு மின்சாரம் வேண்டும் என்று அந்த திசைக்குள் சென்றது. அப்படி இருந்தும் கூட Fukushima ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய நாட்டில் இருந்த 54 அணு உலைகளையும் 2011 முற்றிலுமாக நிறுத்திவிட்டனர். ஒரு இடத்துல தான் பிரச்சனை. ஆனால் அந்த பயம் இருக்கு இல்லையா, அந்த பயம் காரணமாக அவர்கள் இனி நமக்கு அணு மின்சாரமே வேண்டாம் என்று நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அதற்கான மாற்று என்பது அவர்களிடம் இல்லை. அந்த கட்டத்தில் கிட்டத்தட்ட 30% மின்சாரம், அதை நிறுத்துவதற்கு முன்னால் 30% மின்சாரம் அணு மின்சாரமாக வந்தது. இப்போ திடீர்னு உங்களுக்கு வந்து மொத்தமாக உங்கள் நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்தை 3ல் 2 பங்காக குறைத்தால் ஒரு வளர்ந்த நாடாகிய Japan எப்படி தாக்கு பிடிக்கும்? அதற்கு பிறகு அவர்கள் வந்து மிக கஷ்டப்பட்டு ஒரு விதமாக மற்ற மின் நிலையங்களை எல்லாம் ஃபுல் கெப்பாசிட்டிலையும் ஓவர் கெப்பாசிட்டி ரன் பண்ணி சிறிது காலம் இயக்கி வந்தார்கள். அப்புறம் பார்த்தாங்க, ரொம்ப நாள் வந்து அது தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதுனால 2015ஆம் ஆண்டு ஒரு 15 அணு மின் நிலையங்களை அவர்கள் மீண்டும் தொடங்கினார்கள். அதெல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக நிறுத்தி வச்சுருந்தாங்க 2011. 4 ஆண்டுகளில் வேறு வழி இல்லாமல் 33 ரியாக்டர்ஸ் இருந்த இடத்துல 15 ரியாக்டரை அவங்க வந்து ரீஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த பேக்ரவுண்டை ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஏன் இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னால் அவர்கள் வந்து ஒரு Tokyo க்கு அருகில் Kashiwazaki Kariwa, north west of Tokyo, அந்த இடத்துல வந்து 6ஆம் எண்ணுள்ள ஒரு அணு உலை ரியாக்டரை அவர்கள் தொடங்குவதாக இருந்தது. அது ஒரு நாள் தள்ளி போச்சு. சரி, ஒரு நாள் தள்ளி போனாலும் பரவாயில்லை என்றதற்கு பிறகு அவர்கள் அதை ஒரு நாள் தள்ளி போனாலும் அவர்கள் அதை மீண்டும் தொடங்கினார்கள். ஆனால் அந்த ஒரு நாள் தள்ளி போனதுக்கு காரணமே ஏதோ ஒரு அலாம் சிஸ்டம் வந்து அடித்த காரணத்தினால. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, அந்த வந்து அலாம் சவுண்ட் சரியா இல்லைன்ட்டு இது பண்ணி ஒரு நாள் டிலே ஆகி தொடங்கியதுக்கு பிறகு உடனே malfunction. It has suspended its operation hours after its restart. ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால ரியாக்டர் ஹேஸ் ரிமைன் ஸ்டேபிள், ஆனால் அந்த ப்ராசஸை வந்து திரும்ப நிறுத்திட்டாங்க. இது வந்து ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஏற்கனவே ஒரு டிசாஸ்டர் நடந்திருக்கு. அதன் காரணமாக நம்ம வந்து நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அணு உலைகளையும் ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட்டோம். ஒரு 4 வருஷம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு பார்த்தோம், முடியல. அதனால் வந்து ஒரு சில பாதிக்கு பாதியை வந்து நம்ம மீண்டும் ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்து மேலும் மேலும் மேலும், ஏன்னா இப்போ அவர்களுக்கு வந்து இன்னும் ஒரு காலத்தில் 30% மின்சாரம் அணுமின் நிலையங்களிலிருந்து வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது வந்து மிக குறைவான அளவுக்கே வருவதனால குறைந்தபட்சம் 20% அணுமின் நிலையங்களிலிருந்து பெற வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் நாட்டிலேயே மிகப்பெரிய அணு உலையான இந்த ஒரு ரியாக்டரை வந்து அவங்க ரீஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. பட் அதை திரும்பவும் ஷட் டவுன் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. குறைந்தபட்சம் அதோட ஆப்ரேஷனை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் இது அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கப்புறம் இதே இடத்துல வந்து இன்னொரு ரியாக்டர், இதே அந்த Kashiwazaki Kariwa அப்படிங்கிற இடத்துல 7வது ஒரு ரியாக்டர் 2030 வந்து அதை ரீஸ்டார்ட் பண்ணுறதாக பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுவும் நடக்குமான்னு தெரியல. முதல்ல இது வந்து என்ன நடக்க போகுது, இந்த 6வது ரியாக்டர் என்ன நடக்க போகுது, என்ன டெக்னிக்கல் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து அவர்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு Japan இல் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதை விட பல முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. உலகத்தின் பல பகுதிகளில் அணு மின்சாரத்துக்கான ஒரு மிக முக்கியமான தேவை வருகிறது. ஏன்னா அந்த அணு மின்சாரத்தினால தான் ஒரு குறைந்த ஃபுட்பிரிண்ட் இடத்தை வைத்துக்கொண்டு மிக அதிகமான மின்சாரத்தை உருவாக்க முடியும். இது வந்து மற்ற வகை மின்சாரங்கள், இதில் வந்து நீர் மின்சாரத்தை விட்டுடுவோம், அதுக்கு ஒரு பெரிய டேம் நீர்த்தேக்கம் வேணும், இன்க்ரீசிங்லேயே அதெல்லாம் not possible. அடுத்தது அனல் மின்சாரத்துக்கு போனோம்னா அது எக்கச்சக்கமான கார்பன் டை ஆக்சைடையும் மற்ற வாயுக்களையும் வெளியே உமிழ்கிறது. சாம்பல் டன் கணக்கில் எக்கச்சக்கமான சாம்பல் வெளியே வருகிறது. ஏன்னா கரியை வைத்து கொண்டு தயாரித்தால் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மற்ற பெட்ரோலிய பொருட்கள் நாப்தா போன்றவற்றை வைத்துக்கொண்டு பண்ணலாம், இந்த அளவுக்கு சாம்பல் வராது. ஆனால் அதிலும் இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் நிறையா வருகிறது. அப்போ ரினியூவபிள் எனர்ஜிக்கு போகலாம் அப்படின்னா சோலார் அப்படிங்கிறது வந்து உலகின் எல்லா இடங்களிலும் சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிக்க முடியாது, தொடர்ச்சியாக எஃபிஷியன்சி குறைவு. அதுவும் சூரியன் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் கிடைக்கும், காலை நேரத்தில் தான் கிடைக்கும். இரவு நேரத்துக்கு என்ன செய்வது? மின்சாரத்துக்கு ஏதோ ஒரு வகையில் இரவு நேரத்துக்கு மின்சாரம் வேண்டும், அல்லது இந்த காலையில் தயாரிக்கக்கூடிய மின்சாரத்தை ஏதோ ஒரு விதத்தில் பேட்டரியில் தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுலேயும் சிக்கல். பேட்டரி எவ்வளவு மின்சாரத்தை பேட்டரியில் தேக்கி வைத்துக் கொள்வது, அப்புறம் அந்த அதுக்காக உருவாக்கக்கூடிய பேட்டரிகளை என்ன செய்வது, இது போன்ற ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரியான ஒரு சிக்கல் நிறைந்த சூழலில் நமக்கு மேலும் மேலும் மின்சாரத்தின் அவசியம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த செயற்கை நுண்ணறிவுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ப்ராசஸர்ஸ், கம்ப்யூட்டர் ப்ராசஸர்ஸ், அவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மின்சாரம் என்பது மிக அதிகமாகிறது. இப்போல்லாம் வந்து ஒரு டேட்டா சென்டர், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான ஜிபியூக்களை உள்ளடக்கிய ஒரு டேட்டா சென்டர் இருக்குன்னா அதற்கே தனியாக மின் நிலையத்தை போட வேண்டிய தேவை என்பது வந்துவிட்டது. அது பல மெகாவாட்டுகளை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ இதுவரை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மின்சாரம் எல்லாம் லைட்டு, ஃபேனு, ஏசி எந்திரங்களை இயக்குவது, தொழிற்சாலை எந்திரங்களை இயக்குவது அப்படிங்கிறதுலிருந்து நகர்ந்து இப்போது மின்சார வாகனங்களுக்கும் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஏஐ டேட்டா சென்டருக்கு என்று இணையான அளவுக்கு மின்சாரம் தேவைப்படுகிறது. இன்னும் அதிகமாக போகிறது என்றால் நாம் உற்பத்தி செய்வதை தவிர வேறு வழி இல்லை. சூரிய ஒளி மின்சாரம் மிக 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 அதிக பரப்பளவை எடுத்துக்கொள்ளக்கூடியது. வேறு வகை மின்சாரங்கள் வந்து நமக்கு சஃபிஷியண்ட்டான குவான்டிட்டியில் கிடைப்பது இல்லை. அப்போ மீண்டும் நம்ம அணு மின் நிலையங்கள் அப்படிங்கிறதை நோக்கி வரப்போகிறோம். இதில் வந்து இதனால் வரை நடந்து கொண்டிருந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் நடுவில் இந்த அணு மின் நிலையங்கள் மீதான ஒவ்வாமை, பயம், கதிரியக்கத்தின் மீதான பயம், அதையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டு அதில் பெரும் ஆராய்ச்சிகள் நடக்கவில்லை. ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து சமீப காலங்களில் மிக சுவாரஸ்யமான ஆராய்ச்சிகள் அந்த துறையில் நடக்க ஆரம்பித்துள்ளன. அது ஒரு மின் நிலையம், மின் ரியாக்டர், மின் உலை அப்படின்னு வைத்துக்கொள்வோம். அந்த மின் உலை வந்து ஒரு 4400 மெகாவாட், 600 மெகாவாட், 1000 மெகாவாட் போன்ற பெரிய பெரிய அளவுக்கானதை விட சிறிய அளவிலான மின் உலைகளை தயாரிக்க முடியும் என்று பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் சேஃப்டி கன்சர்ன்ஸ் குறைவு. அது வந்து ரொம்ப சேஃபாக தயாரிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதில் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் பரவலாக பல இடங்களில் இது போன்ற மின் உலைகளை நிறுவலாம். இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் தான் என்று நம்ம வந்து ஒரு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன இப்போ இங்கே பார்க்கணும் அப்படின்னா, Japan போன்ற பல நாடுகள், இந்தியாவும் இதற்குள்ள வருகிறது. சில நாடுகளுக்கு எண்ணெய் வளமோ அல்லது வேறு வளங்களோ ஆற்றல் வளங்களோ அதிகமாக இருக்கிறது. மத்திய கிழக்கை எடுத்துக்கொண்டோமானால், அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அங்கே அவ்வளவு தூரத்துக்கு எண்ணெய் வளங்கள் உள்ளன. ஆனால் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் நம்மிடம் அந்த மாதிரி வளம் கிடையாது. நம்மளால் வந்து இயல்பாக அதிகமாக உருவாக்க முடியும் என்றால் சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிக்கலாம். அதை விட்டால் நம்மிடம் எக்கச்சக்கமாக கரி இருக்கிறது. ஆனால் கரி என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். புழுதி காடு தான். நீங்கள் வந்து நெய்வேலி பக்கம் வசிப்பீர்கள் என்றால் உங்களால் வந்து அதை உணர முடியும். அப்போ ஏகப்பட்ட ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ்லேருந்து ஆரம்பித்து எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். புவி வெப்பமயமாதலை இன்னும் அதிகப்படுத்துவோம். அதையெல்லாம் குறைக்க வேண்டும் என்று உலகில் அனைவருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நிலையில் நம்ம வந்து அணு மின்சாரத்தை தயாரித்து கொண்டிருக்கிறோம். அதை இன்னும் அதிகப்படுத்த பார்க்கிறோம். ஆனால் நமக்கும் அதில் சேஃப்டி கன்சர்ன்ஸ் இருக்கத்தான் செய்கிறது. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு ஏற்ற மாதிரி என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு சொல்யூஷனை நம்ம பார்க்கலாம். Koodankulam த்தில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு அணு உலை அதை ஆரம்பிக்கும் பொழுதும் அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு பிரேக் டவுன் நடந்துக்கிட்டே இருக்கும். மற்ற வகை அனல் மின் நிலையங்களோ அல்லது சூரிய ஒளி மின் நிலையங்களோ அங்கெல்லாம் வந்து பிரேக் டவுன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவு. ஆனால் அணுமின் நிலையத்தில் வந்து நிறைய பாதுகாப்பு வளையங்களை ஏற்படுத்தி இருக்கிறதுனால இந்த பிரேக் டவுனுங்கிறது வந்து ரொம்ப காமன். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பண்ணணும். பிரேக் டவுன் அப்படின்னு சொல்கிறத விட அதில் நிறையா சேஃப்டி ட்ரிப்பிங் மெக்கானிசம் இருக்குது. இது சரியில்லை அப்படின்னா உடனே ஷட் டவுன் அப்படின்னு சொல்லிடுவது. அப்புறம் அது வந்து கிரிட்டிகாலிட்டி வர்றது அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த கிரிட்டிகாலிட்டி வந்ததுக்கு பிறகு தான் வந்து மின் உற்பத்தி அப்படிங்கிறதே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை கட்டாயமாக அதை வந்து ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பிறகு அதை ஷட் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கு பராமரிப்பு செய்யணும். இது வந்து தொடர்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போல்லாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து சும்மா திறந்தெல்லாம் பாத்திர முடியாது. அதோடைய அந்த அணு கதிர்வீச்சுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே குறைந்து அது சேஃப் ஆனதுக்கு பிறகு தான் நீங்கள் அதை பராமரிப்பே செய்ய முடியும். அதற்கான ஸ்பெஷல் சூட் போட வேண்டியிருக்கும். எக்ஸ்ட்ரீம்லி கம்பர்சம். ஆனாலும் அனல் மின் நிலையத்தின் மொத்த பரப்பளவில் மிகச்சிறு பகுதியில் ஒரு அனல் மின் நிலையம் எந்த அளவுக்கு மின்சாரத்தை தயாரிக்குமோ அதை போல 10 மடங்கு 20 மடங்குக்கு மேல் மின்சாரத்தை அணுமின் நிலையத்தால் தயாரிக்க முடியும். எக்ஸப்ட் that அதுக்கு வந்து 2-3 பெரிய கன்சர்ன்ஸ் இருக்குது. நம்பர் 1, விபத்து நடக்காமல் பார்த்து கொள்ள முடியுமா? ஏன்னா மற்ற இப்போ ஒரு அனல் மின் நிலையம் வெடித்ததுன்னா நிச்சயமாக உயிரிழப்பு ஏற்படும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பணியாளர்கள் கொல்லப்படுவார்கள். ஆனால் எல்லாமே கண்டெயின் பண்ணிட முடியும். ஒரு பக்கம் பத்தி எரியுது அப்படின்னா அதுக்கு வந்து ஃபயர் இன்ஜின் வந்து அதை எல்லாத்தையும் ஆஃப் பண்ண முடியும். ஆனால் ஒரு அணு மின் நிலையம் வெடிக்கிறது என்றால் சுற்றுப்புறத்தில் எண்ணற்றவர்கள் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அந்த இடமே அங்கே மக்களே வாழ்வதற்கு தகுதியற்றதாக ஆகிவிடும். ஆனால் அதற்கு எல்லாம் ஏகப்பட்ட செக்யூரிட்டி ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து அது பாதுகாப்பானதற்காக அதை கண்டெயின் பண்ணுறதுக்கான பல விஷயங்கள் ஏற்கனவே இதில் பில்ட் இன் டு that. இருந்தாலும் இந்த ஒரு பயம்ங்கிறது ஒன்று இருக்குது. ஒன்று. அடுத்தது இதை கூலண்ட், இதை வந்து நம்ம வந்து இது இந்த வெப்பத்தை தணிப்பதற்காக நாம் பயன்படுத்தக்கூடியது ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. அது வந்து பல மெத்தட் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the methods அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி வாட்டர் கூலிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக அந்த தண்ணியை வந்து மற்ற தண்ணியோடலாம் நீங்கள் கலந்துட முடியாது. ஏன்னா அது கதிர்வீச்சு நிரம்பிய தண்ணி. அப்போ அதை எங்கே வைத்து பாதுகாப்பது, அதிலிருந்த கதிர்வீச்சை பாதுகாப்பாக எப்படி வெளியே விடுவது, இது ஒன்று. இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது பிரச்சனை தீர்ந்து போன எரிபொருள் பிரச்சனை. இப்போ நம்ம வந்து இப்போ யுரேனியத்தை பயன்படுத்தி இந்த கதிரியக்கம் நடக்கிறது. அந்த கதிரியக்கத்தை கட்டுப்படுத்தி இந்த உலைகளில் அதை தேக்கி அதிலிருந்து உருவாக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி நீரை கொதிக்க வைத்து நீராவியாக்கி டர்பைன்களை இயக்கி அதிலிருந்து தான் நமக்கு மின்சாரம் கிடைக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த யுரேனியம் கம்பிகள் அவற்றுடைய செயல் முடிந்துவிடும். அப்பொழுதும் அதில் கதிரியக்கம் இருக்கும். அது வந்து ஒரு மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு அதில் ரியாக்டர் பவர் இருக்காது. ஆனால் அதில் கதிரியக்கம் தொடர்ந்து இருக்கும். அப்போ அதை என்ன பண்ணுவீங்க? இப்போ உலக அளவில் வந்து பல்வேறு விஷயங்கள், அதை எப்படி பத்திரமாக பாதுகாத்து வைப்பது, அது ஒரு பெரிய ஓட்டை போட்டு பூமிக்கு அடியில் வந்து ஒரு அடி ஆழத்தில் கொண்டு போய் வைப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகின்றன. ஆனால் இதில் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று இதற்கு எதிரான அணுமின் நிலையங்களுக்கு எதிரான ஆக்டிவிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது எல்லாவற்றுக்கும் சேர்ந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். அந்த சொல்யூஷன் வரும்பொழுது தான் நம்ம பயமின்றி இதை பயன்படுத்த முடியும். இது தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் Japan போன்ற இடங்கள்ல வந்து இந்த மாதிரி அவர்கள் ஒன்றை ஆரம்பித்து அதை உடனேயே அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தினார்கள் அப்படின்னா நம்ம ஊரில் அதை மேற்கொண்டு செயல்படுத்தி கொண்டே இருப்பதற்கு ஒரு சிக்கல் இருக்கும். ஏன்னா அந்த ஆக்டிவிஸ்டோடைய ஒரு ஜெனுவின் கன்சர்னுக்கு பதில் சொல்ல முடியாமல் இருப்போம். ஒரு நாட்டில் பிரச்சனை இருந்தாலும் பிற நாடுகளில் பிரச்சனை இல்லாமல் பாதுகாப்பாக நம்முடைய அணு உலைகளை இயக்குவதற்கு என்ன முயற்சிகளை நாம் மேற்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல நம்ம இன்றைக்கு இருக்கோம். இது பார்க்கலாம். இது வந்து Japan என்ன பண்ண போகிறது, அதால் உண்மையிலேயே தன்னுடைய அணு மின் உற்பத்தியை அதிகப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் இந்தியாவும் அணு மின் நிலையத்தை எப்படி அதிகப்படுத்த போகிறது, எப்படி பாதுகாப்பாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இதை செயல்படுத்த போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
ஆனால் இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு சின்ன ஒரு கவலையை தருகிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம். நாம் மீண்டும் சந்திப்போம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.